எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் நேற்றுக்கான எபிசோடில் வந்து பார்த்தோம்னா soundharya, ரஞ்சித்து, ராணவ், அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம சிவகுமார் அண்ணன் 3 பேரும் 4 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் சிவகுமார் தான் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாருன்னா, muthukumaran வந்து பார்த்தோம்னா ரயானா வந்து ஏதோ கத்தியிருப்பார் போல், ஓகேவா. அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா அவனை நாக் அவுட் பண்ணியிருப்பேன், கேட்டிருப்பேன், இது பண்ணியிருப்பேன், பாஞ்சிருப்பேன், அப்படி இப்படின்னு அவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, ஓகேவா. அடுத்து வந்து பார்த்தோம்னா அந்த soundharya மாதிரி வந்து பார்த்தோன்னா மிமிக்ரி பண்ணாங்க இல்லையா, விஜய் விஷாலும் ஜெஃப்ரியும். அதாவது அவங்களோட பர்மிஷன் கேட்டு அவங்க பண்ணாங்க, அவங்களுமே ரசித்தாங்க, ஓகேவா. அது வந்து பார்த்தோன்னா நீ தப்பு, இந்த மாதிரி நீ பண்ணிடக்கூடாது, எனக்கு அவங்களோட நான் சூப்பராக மிமிக்ரி பண்ணுவேன், ஆனால் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, இந்த டாபிக் கொடுங்க ஐயா. முத்துக்குமரனை பற்றி அவர் பேசினார் இல்லையா, முத்துக்குமரனுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான ஓட்டு போட்டதே அவர் தான், ஓகேவா. அடுத்து வந்து பார்த்தோன்னா muthukumaran திட்டாரு, அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒரு கூட்டாஞ்சோறு கொடுக்குறாரு, அது இதெல்லாம் சரி தான், ஓகே தான், அது சாப்பாடெலாம் பகிர்ந்துக்கிறீங்க, அதனால் ட்ராஃபியை அவன்கிட்ட பகிர்ந்து கொடுத்துட முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுட்ருக்காரு. முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வயித்தெரிச்சலில் தான் பேசிகிட்டு இருக்காரு. அது ரயானே வந்து பார்த்தோன்னா பெருசாக எடுத்துக்கல, இவர் வந்து பெருசாக எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஓகே, தீபக்கும் அவருக்கும் சண்டை வந்துச்சு இல்லையா, அதை மனசுலேயே வச்சுக்கிட்டு அவர் என்னென்ன பின்னாடி பேசினார், நம்மளுக்கே தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்றது. அவர் அப்படி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு வந்து பார்த்தோம்னா போகிறாங்க வராங்கோட்டெல்லாம் தனித்தனியாக போய் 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 அந்த விஷயத்தை பேசிகிட்டே இருந்தார். அவர் அதை 2 வாரம் 2.5 வாரம் கழித்து தான் வந்து பார்த்தோம்னா அவர்கிட்டே வந்து ஓப்பன் அப் பண்ணார், ஓகேவா. இதிலே தெரிஞ்சிச்சு சிவகுமார் யாருன்ட்டு. இவர் போய் muthukumaran நேராக போயிட்டு இவர் கத்த போகிறாங்க. ஐயையோ, எல்லாம் வாய்ஸ் அவ்வளோதான், எதுவுமே வந்து நேராக பண்ண மாட்டார் நம்ம அண்ணன், என்னமோ போங்க, ஓகேவா. ஓகே, சிவகுமாரை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா.